Hi friends, welcome to R S D kitchen world. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான snacks ரெசிபி தாங்க. ஒன்று இனிப்பு, ஒன்று காரம். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும் போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோஸில் உங்களுக்கு வீடு தெரிய வருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இது மாதிரி ஒரு பெரிய பழம் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது நம்ம இதை நல்லா அதை மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு மசிச்சுக்கலாங்க. அதுக்கு பதில் நீங்கள் இது மாதிரி மசிக்கும் போது நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி மசிச்சு வந்தாச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை கப் நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதை மைதா மாவுலும் பண்ணலாம், ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாகும். நீங்கள் உங்களுக்கு ஹெல்த் உங்களுக்கு கான்ஷியஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கோதுமை மாவில் பண்ணுங்கள். அது நம்ம வந்து ஒன்றரை கப் வந்து கோதுமை மாவு எடுத்தோம் இல்லையா, அது கால் கப் வந்து நான் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. எடுத்துகிட்டு நான் ஒரு கப்பு சுகர் நான் சேர்க்குறேன். இதுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசி அரிசி மாவு கோதுமை மாவு எல்லாம் போட்டோம் இல்லையா, சக்கரை அதெல்லாம் வந்து நம்ம ஒன்றா சேர்ந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றி கலக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் சுகர் வந்து நீங்கள் பொடி பண்ணி கூட போடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்ந்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னு கரெக்டாக இருக்காதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பக்குவத்துக்கு நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. நல்லா சூடானதும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான snacks நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம வீட்டிலே நம்ம பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவும் நல்லா இருக்குங்க. இது உங்கள் வீட்டு பசங்களுக்கு கொண்டு இல்லைங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பெரியவங்களுக்கு செய்யும் போது நீங்கள் நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம் சர்க்கரைக்கு பதில். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பக்கமாக நல்லா திருப்பி போட்டுட்டு ஓரளவுக்கு நமக்கு செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம். சூப்பரான ஒரு ஸ்வீட் அப்பம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் குழி பணியாரம் இருக்கு இல்லையா, அந்த சட்டியில் கூட நீங்கள் போட்டு எடுக்கலாங்க. அதுவும் நமக்கு நல்லா அழகாக வரும். நீங்கள் இப்படி போட்டாலும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலில் வந்து டிப்ஸ் வீடியோ நான் போட்டிருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு சேனல் ஒன்று இருக்குது, அது டிப்ஸ் அண்ட் குக்கிங்கும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. நான் அவ்வளோதான் எடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்க. வெளியில் நல்லா முறுமுறுனும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு காரமாக தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் இது மாதிரி நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எப்படி ஷேப் வேணுமோ நீங்கள் அப்படியே கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நடுவில் ஒரு கட் போட்டு இன்னும் சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான்.
இதை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துப்போம். ஏன்னா உப்பு மிளகாத்தூள் நல்லா இது கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இன்க்ரீடியன்ஸை நம்ம சேர்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் அரிசி மாவு. மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு நாங்கள் எடுத்துருக்கேங்க. இதெல்லாம் நம்ம வந்து இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இதுமாதிரி நல்லா கலக்கும் போது நம்ம தண்ணி போட்டு கலந்து எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பஜ்ஜிக்கு நம்ம மாவு பிசைவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து கரெக்டான பக்குவத்துக்கு நீங்கள் கலந்து எடுத்துக்கணுங்க. நீங்கள் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆச்சுனாலும் நமக்கு கரெக்டாக வராது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் கலந்துக்கிறேன். எனக்கு இதுக்கு ஒரு ஒரு அரை டம்ளருக்கு நம்ம தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. இப்போ நம்ம இது மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கும் போது தாங்க நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வரும். நீங்கள் தண்ணியை வந்து கடகடன்னு ஊற்றிட்டிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வராதுங்க. கொஞ்சம் நமக்கு லேட் ஆனாலும் பொறுமையாக நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை கையில் நல்லா கலந்துக்கிறேன். ஏன்னா நமக்கு அங்கங்கே கட்டி முட்டி இருந்துச்சுன்னா நம்ம கையில் கலந்தால் தான் கரெக்டாக இருக்கும். என்னதான் நம்ம ஸ்பூனில் கலந்தாலும் கரண்டியில் கலந்தாலும் நமக்கு அந்த பக்குவம் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் ஊற்றி நம்ம வச்சுக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் டக்குன்னு போட்டு நம்ம எடுக்க முடியும். நல்லா சூடானதும் நான் வந்து பன்னீரை வந்து தனியாக வச்சுருந்தேன் இல்லையா, இதில் நம்ம பஜ்ஜிக்கு எப்படி நம்ம போட்டு போட்டு எடுப்போமோ அது மாதிரி நான் வந்து நல்லா கலந்து ஒன்று ஒன்றா இது மாதிரி போட்டு எடுக்கலாங்க. நீங்கள் எல்லாமே ஒன்றா கலந்துட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த பன்னீரில் வந்து நமக்கு தண்ணி விட்டு நமக்கு நம்ம கலந்து வச்சிருக்க இந்த கலவை இருக்கு இல்லையா, அது நமக்கு கொஞ்சம் தண்ணி ஆகிடும். நீங்கள் தனித்தனியாக இது மாதிரி போடும்போது நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லலாம், பன்னீர் பஜ்ஜின்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஈவினிங்கில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற லைக் தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.